மவுண்டன் நைல், அதாவது தமிழ்ல மலைச்சிங்கம் என்ற பூமா, பூனை குடும்பத்திலேயே மிக மிக சக்தி வாய்ந்த மற்றும் மிக மிக சுறுசுறுப்பான விலங்கு தான் இந்த மலைசிங்கம். மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எல்க் போன்ற விலங்குகளை சாதாரணமாக கொல்லக்கூடியது. இன்னொரு பக்கம் சில்வர் பேக் கொரில்லா, ஒரு நம்ப முடியாத ஒரு வலிமையான விலங்கு தான் இந்த கொரில்லா. அப்படிப்பட்ட இந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விலங்குகளை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். முத கொரில்லா. கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் மிக மிக சக்தி வாய்ந்த விலங்குல ஒன்று. அதாவது ஒரு கொரில்லா ஒரு மனிதனோட வலிமையை விட கிட்டத்தட்ட ஒன்பது மடங்கு வலிமையானதான். இது பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமா இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு அமைதியை விரும்புகிற விலங்கா. ஆனா அதே சமயத்துல தனக்கோ தன் குட்டிகளுக்கோ ஆபத்துன்னு தோணுச்சுன்னா ஒரு வெறித்தனமான தாக்குதலை கொடுக்குமா. சரி, அடுத்து மலைசிங்கம். மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஒரு சுறுசுறுப்பான விலங்கா. அது மட்டும் இல்லாம ஒரே ஜம்ப்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி வரைக்கும் குதிச்சு பத்து அடி தூரத்தை கடக்குமா. சிங்கம் புலி போன்ற விலங்கோட ஒப்பிடும்போது இதோட கடிசக்தி கம்மியா இருந்தாலும் தன்னோட சக்தி வாய்ந்த தாடையையும் பற்களையும் பயன்படுத்தி இரையோட மண்டையோட நசுக்குமா. அது மட்டும் இல்லாம பதுங்கி இருந்து இரையோட முதுகு தண்டை ஒரே கடியில கடிச்சு உடைக்குமா. அப்படி இந்த ரெண்டு விலங்குகள் சண்டை போடும்போது சண்டை வெறித்தனமா இருக்கும். சரி, அதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவை ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா அஞ்சு அடி உயரமோ நானூத்தி முப்பது பவுண்டு எடையுள்ளதும் இருக்குமா. அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் மூணு அடி உயரமோ ஏழு அடி நீளமும் இருக்குமா. அதே சமயம் வேகத்தை பொறுத்த வரைக்கும் கொரில்லா இருபத்தஞ்சு மைல் வேகத்தை எட்டுமா. ஆனா அதே சமயம் மலைசிங்கத்தோட வேகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மணிக்கு ஐம்பது மைல் வேகத்தை எட்டுமா. உடல் அளவை பொறுத்த வரைக்கும் கொரில்லாக்களுக்கு நன்மை இருக்கு. ஆனா வேகத்தை பொறுத்த வரைக்கும் மலைசிங்கத்துக்கே அது நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் மற்றும் பாதுகாப்பை பார்ப்போம். ஒரு கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேசி அழுத்தத்துல கடிக்கக்கூடிய ஒரு வலுவான கடியை வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு கொரில்லா ஒரே பஞ்சில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய தசைகளையும் வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எழுநூறு பவுண்டை அசால்ட்டா தூக்க முடியுமா. அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நானூறு பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு கடிசக்தியை வச்சிருக்கு. இதோட கடிசக்தி கொரில்லாவோட ஒப்பிடும்போது ரொம்பவே கம்மி தான். இருந்தாலும் ஒரு மலைசிங்கத்தோட பாதம் மற்றும் கூர்மையான நகங்கள் அதுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்குது. ஒரு மலைசிங்கம் தாக்கும் போது இரையோட கழுத்தையோ இல்ல முதுகு தண்டையோ கடிச்சு உடைக்குமா. அடுத்து தன்னோட வேகத்தை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான தாக்குதலை கொடுக்குமா. சரி, தாக்குதல் திறன் மற்றும் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் கொரில்லாக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். அந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? கண்டிப்பா ஒரு கொரில்லா தான் ஜெயிக்கும். இருந்தாலும் எளிதில் ஜெயிச்சிருக்க முடியாது. மலைசிங்கம் கொரில்லாக்கு ஒரு பயங்கரமான தாக்குதலை கொடுக்கும். ஏன்னா மலைசிங்கம் பதுங்கி இருந்து தாக்கக்கூடியது. ஒரு சரி, ஒரு மலைசிங்கத்தோட அதிகபட்ச நன்மை என்ன? வேகம், சுறுசுறுப்பு, அதோட கூர்மையான நகங்கள், பதுங்கி இருந்து தாக்குறது. சரி, ஒருவேளை ஒரு மலைசிங்கம் பதுங்கி இருந்து ஒரு கொரில்லாவோட கழுத்தை சரியா கடிக்குதுன்னு வைங்களேன், கொரில்லாக்கள் மற்ற விலங்குகள் போல் இல்லாம மனிதர்களைப் போலவே தங்கள் கைகளை பயன்படுத்துமா. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் சக்தியை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எழுநூறு பவுண்டை அசால்ட்டா தூக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது கொரில்லா கழுத்தை கடிச்ச அடுத்த நொடியே தன்னோட வலிமையான கைகளை பயன்படுத்தி மலைசிங்கத்தை பிரிஞ்சு எடுக்கும். தரையில தூக்கி ரெண்டே அடி அடிச்சா கூட மலைசிங்கம் இறந்துரும். எப்படி பார்த்தாலும் இந்த சண்டையில கண்டிப்பா அந்த வலிமை மிக்க கொரில்லா தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.